Welcome to another episode of
Vibe with Karthik.
என்ன பேக்ரவுண்டில் ஒரு மாதிரி புதுசாக இருக்குது தானே? இப்போ பாருங்கள், இனிமேல் இந்த பேக்ரவுண்ட்லேருந்து தான் நம்ம வாழ போகிறோம். ஏன்னா
இதுதான் புது வீடு.
புது வீடு. ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வேலைலாம் போயிட்டுருக்கு. இன்னும் இரண்டு நாட்களில் நம்ம வந்து குடியேற போகிறோம் இந்த வீட்டில். எக்ஸிஸ்டிங் டெனன்ட் இப்போ தான் முடிச்சுட்டு வெளியே கிளம்புனாங்க. அண்ட் வந்தோடனே என் தங்கச்சி வீட்டில் என்னென்ன டப்பா எங்கெங்கே இருக்குது, இதெல்லாம் எப்படி மெயின்
ஃபுல் டப்பா வச்சுட்டு போயிருக்காங்க. ஜாலி தான்.
எங்கே வாங்க காமிங்க. இதை வந்து நான் வந்து போன பிளாக்ல நானும் என் மனைவியும் வந்து இந்த வீட்டை பார்க்கும்போது நாங்கள் இதெல்லாம் பார்க்கல.
கிச்சன் ஃபுல்லா டப்பாவே. ஆனா நான் பார்த்துட்டேன்ல
அண்ட் மோனி வந்த ஃபர்ஸ்ட் திங் எங்கே வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிச்சன்.
கிச்சன்ல என்ன டப்பா வச்சுக்கிறாங்கன்னு பாரு.
கிச்சனில் பார்த்தீங்கன்னா
ஓ my God, full டப்பாஸ் வச்சிருக்காங்க.
அண்ட் இதை பார்த்தோன்னே
இதுல சோகம் என்னன்னா எங்க அன்னிக்கு இந்த ஃபர்ஸ்ட் ரேக் தவிர எதுவுமே எட்டாது.
அசிங்கப்படுத்துறேன். ஓ my God, நீ என் பொண்டாட்டிய ஓட்டுறியாடி?
இதுல இருந்து இல்ல எனக்குமே இப்ப பாரு இதுக்கு மேல எட்டாது. அவங்க எனக்கு எட்டுறதுக்கு கம்மியா தான் எட்டும். அதெல்லாம் அவங்களுக்கு இந்த ரேக் மட்டும் தான் எட்டும். பாவம் இதெல்லாம் எப்படி எடுப்பாங்கன்னு தெரியல.
அண்ட் மேலே இன்னும் வந்து
இன்னும் இருக்கு, இங்க பாருங்க. ஸ்பைஸ் ஸ்பைஸ் ஜார் எல்லாமே வாங்கிட்டாங்க. அது வாங்க வேண்டிய வேலையே இல்லடா கார்த்தி, ஜாலியா எஸ்கேப் போயிட்டோம்.
ஸோ என் தங்கச்சி வந்து பயங்கர எக்ஸைட்டடா, ஏ சூப்பர்ரா எல்லாமே வாங்கி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
மளிகை பொருள் முதல் கொண்டு வச்சிருக்காங்க.
இல்லை, அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், அதெல்லாம் எடு.
இங்க பாரு. ஏன் ஏன் மிளகாத்தூள் தானே?
அப்படி சொல்றியா?
ஆஹ் எல்லாம் கெட்டு போகாது, எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவோம் கழுதை.
ஆமாம். ஸோ அதனால
ஆனா ஒரே நிமிஷம், இவங்க சுடுற தோசைக்கு ஏர் ஃப்ரையர், ஓடிஜி, அவன், அது வந்து பெரிய சைஸ் அவன் பேக்கிங்க்கு.
ஓடிஜினா ஓகே.
இது ஓடிஜி, அங்க அவன். இதெல்லாம் ஏதாவது சமைப்பீங்களா?
ஓ நாங்கள் என் ஆள் இப்போ புதுசு புதுசாக டிஷ்ஷஸ்லாம் பார்த்து வச்சிருக்கேன்னா, அண்ட் இந்த மாதிரி விஷயங்கள், ஆமாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்காக வந்து வீக்லி வந்து ஒரு ஒருத்தங்க எங்கள்
என்ன என்ன பண்ற, என்ன சமைப்பீங்க? எது ரவா இட்லியா? ஏய் நான் வந்து மாவு வீட்டுல இருந்து கலக்கி எடுத்துட்டு வந்து இங்க வச்சு
நீ அங்கேருந்து, ஆமாம், இன்னொரு சில அப்டேட்ஸ்லாம் அவங்க சேனலில் வரும். அண்ட் அந்த அவங்க ரொம்ப நாளா கடையை கடையை சாத்திட்டு போயிட்டாங்க, ஏன்னே தெரியல.
அப்டேட்டா? அப்டேட் இல்லை எங்க கிட்ட. வீடுல ஏதோ
பல நாளா கேட்டுட்டு இருக்கேன் ஏன் வீடியோ வரலன்னு. கடையை சாத்திருக்காங்க, கொஞ்ச நாள் ரீஓப்பன் பண்ணுவாங்க. வீடு லேது.
வீட்டுல ஏதோ
என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்கவரியில எங்க தங்கச்சிக்கு இங்க பார்த்து இருந்தது இன்னொருத்தங்க வந்து எடுத்துக்கிட்டாங்க. சிரிக்கிற மாதிரி தெரியும், அழுகிறியா சிரிக்கிறியா?
அம்மாப்பா இல்ல அழுவுறியா? இவருங்க காஃபி மிஷின்லாம் இருக்கு. வெள்ளைக்காரங்க மாதிரி ஏஞ்சி வந்ததும் நேரா காஃபி போட்டு கேப்பச்சினோ.
இவளுக்கு இந்த பாத்தீங்களா அவ ஸ்லாங் இப்ப மாறுச்சு.
எனக்கு இதெல்லாம் ரொம்ப, எனக்கு வந்து ஆக்சுவலி வெள்ளைக்காரங்க மாதிரி வாழணும்னு ரொம்ப ஆசை. அவங்க பாத்தீங்கன்னா கிச்சன் மேல போ அந்த இதெல்லாம் வந்து பொருளே வைக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு மிஷின் மட்டும் தான் வச்சிருக்காங்க.
இரு, இப்ப அம்மா இந்து வந்துச்சுன்னா இங்க ஃபுல்லா சாம்பார் சட்னி சட்டி டப்பா அழு.
நம் அதான் நானும் சொல்றேன், எனக்கு அட்லீஸ்ட் ஓகே, நம்மளாவது அந்த மாதிரி வந்து மினிமலா ஒரு பொருள்லாம் வாங்கி அதிகமா அச கச கச கசன்னு பண்ணாம யூஸ் பண்ணணும்னு எனக்கு ஒரு
ஆனா இப்போ எங்க என் தாய் குலமும் என் மனைவியும் இங்க வந்து அலுமினியம் பாத்திரம் ஃபுல்லா அடுக்கிடுவாங்க. அண்ட் இப்போ மோனி வந்தோடனே என்கிட்ட சொன்னா, இங்க பாரு இந்த வீட்டில் ஆக்சுவலாக இது வந்து அவங்க முன்னாடி இந்த டெனன்ட் விட்டுட்டு போனது.
அவங்க எவ்வளவு அழகா வச்சிருக்காங்க பாருங்க.
இங்க பாத்தீங்களா?
இதுல வெறும் இந்த பொருள் தானே இருக்குங்க. இதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் அவங்க அடுக்கு, எங்க அண்ணி எல்லாம் அடுக்குனதுக்கு அப்புறம் நான் காமிக்கிறாங்க என்னென்ன இருக்குன்னு.
ஏய் சூப்பரா அடுக்குவா என் பொண்டாட்டி, பார்த்துட்டே இரு.
பாக்குறேன் பாக்குறேன்.
இப்போ இந்த இது பேர் ஏதோ சொன்னாங்க, ஊதுபத்தி தானே?
இது வந்து ஊதுபத்தி இல்ல, இது வந்து சென்டட் இது ஸ்டிக்கு. இந்த மாதிரி இதுல வந்து லிக்விட் இருக்கும். இந்த மாதிரி வச்சோம்னா அது வீட்டுல வாசனை, வாசனைக்கு மட்டும் அவங்க எவ்வளவு வச்சிருக்காங்க பாருங்க. இது ஒண்ணு, கேண்டில் ரெண்டு, இது ஒரு கேண்டில், அங்க ஒண்ணு, அங்க அஞ்சு கேண்டில் வச்சிருக்காங்க. வீடு ஃபுல்லா கேண்டில் மட்டும் தான் வச்சிருக்காங்க.
போன ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் முன்னாடி நீங்க vlog பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்தோம், இதெல்லாம் எதுவுமே நோட் பண்ணல. ஆனா வந்த உடனே இது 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 இதுன்னு இவன் மூஞ்சில நான் அதை பார்த்தேன்.
எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
இந்த புக்லாம் படிப்பீங்களா நீங்க?
இல்ல இல்ல வச்சிரு, அழகுக்கு இந்த பணக்காரங்க வீட்டுல எல்லாம் பாத்திருக்கே இல்லையா, புக்ஸ் இருக்குமே அந்த மாதிரி நாமளும் இப்போ ஒரு பணக்காரங்க
ஏய், இதெல்லாம் அராப்ல எழுதி இருக்கு, படிக்கிற புக் இல்லையா இது எதுவும்? நம்மளும் குமுதம், குங்குமம், விகடன் எல்லாத்தையும் வாங்கி இங்க அடுக்கி வைப்போம்.
அந்த மாதிரி அதெல்லாம் அடிச்சு போடுவேன். அண்ட் இவங்க பாத்தீங்கன்னா ஒரு அண்ட் இங்க பாருங்க எல்லாம் கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாரு.
அப்புறம் பிரிண்டர்லாம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு சாரி வாங்கியிருக்கோம். அவங்க வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க, அது அப்படியே வந்து இங்க பல்கா வாங்கிட்டாங்க.
ஸோ இதோட மொத்த காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதோ உங்க பின்னாடி தெரிகிற ஒரு சோஃபா செட்டு, லேம்ப்பு, உள்ள இருக்க கிச்சன் யூட்டன்சில்ஸு, ஃப்ரிட்ஜு, இந்த டேபிள், இந்த இது, இந்த பையா சேலுக்கு இல்லை சாரி.
இந்த லேம்ப்பு, இந்த இந்த இது டிவி, டிவி யூனிட்டு.
அப்புறம் இந்த இங்கே இருக்க ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், இப்போ என் தங்கச்சி சொன்ன எல்லாமே சேர்த்தி அஞ்சாயிரம் கிராம்ஸுங்க.
தமிழ் தெரிஞ்சா மூஞ்சிலு. ஆமா, மொத்தமா அஞ்சாயிரம். உள்ளேயும் வந்து பெட் இருக்கு, அப்புறம் டிவி, அங்க ஒரு டிவி இருக்கு, ஸ்டாண்டு, அப்புறம் உள்ள ஒரு சைக்கிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா துணி காய போடுற ஸ்டாண்டு. எங்கள் அம்மா இந்த ரூமை பார்த்து சாமி ரூமா மாத்துன்னு சொல்லாமல் இருக்க வரையும் சந்தோஷம்.
ஏய் புரிஞ்சிருச்சுடா, அதுதான்டா சாமி ரூமு.
ஆத்தி எனக்கு என் உள் மனசு
நீயாவே கண்டென்ட் எடுத்து கொடுத்து மாட்டிக்கின. நீ இது வரைக்கும் இங்கிலீஷ்ல அம்மாட்ட இது ஸ்டோரேஜ் ரூமா அப்படி சொல்லியிருந்தா ஓகே, அது ஏதோ ஒரு ரூம் போல, நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அதுவா நினைச்சிட்டு விட்டுருக்கணும். நீ ஏன் வாலண்டரா இது சாமி ரூம்னு சொல்லி மாட்டிக்கின.
இப்போ வந்து எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி ஒரு தனி சாமி ரூம் ஆசை இருக்கு.
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை.
இங்க வந்து அனைத்து பொருட்களும் இருக்கு. இப்போ யூஸ் பண்றது, பிறகு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் பேபி பேபி கேர் திங்ஸ் எல்லாமே இருக்கு.
அன்றே கணித்தார் சூர்யா மாதிரி எல்லாத்தையும் முன்னாடியே கணிச்சு.
சூர்யா மாதிரி எல்லாத்தையும் வச்சுன்னு போயிருக்காரு.
அண்ட் ஆமா, எனக்கு தெரிஞ்சு இந்த ரூமை வந்து சாமி ரூமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமா, வாய்ப்பு நிறைய இருக்கு.
என் மனைவியும் பாத்தீங்கன்னா ஒரு சாமி பக்தி பக்தையா.
சாமி பக்தி பக்தை
அண்ட் முக்கியமா இந்த விஷயம் சாமி ரூமா மாறு மாறினாலும் ஆச்சரியப்படுத்தில்லை. ஏன்னா நான் செய்த பாவங்களை என் தாயும் என் மனைவியும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி மிரட்டு மிரட்டு இந்த மாதிரி அவங்க நிறைய வேண்டுதல் வச்சாதான் நான் கொஞ்சம் பண்ணதெல்லாம் குறையும்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு.
தினேஷ், உங்க வீட்லயும் சாமி ரூம் தனியாவே, ஏன்னா நீயும் வந்து நிறைய பாவங்கள் மேலும் மேலும் பண்ணிட்டு இருக்க. நான் சொன்னாலும் கேட்கறது சாமி
ஒரு வீடே கட்டணும் சாமி ரூம் சைஸ்க்கு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஓ சா கோயிலே கட்டணுன்றி.
நீங்க ரெண்டு பேரும் வீடு சைஸுக்கு சாமி ரூம் வச்சாதான் உங்க பாவம்லாம் கழியும். அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க மக்களே. எனக்கு இப்பதான் தெரியுது. ஓ my God.
இப்ப என்னன்னா, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்கோம். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆஃபீஸ் இந்து வந்து ஆஃபீஸ் போயிட்டா அண்ட் மாப்பிள்ளை வந்து ஆஃபீஸ் போயிட்டாரு.
இவங்க கூட நான் இண்டிவிஜுவல் ட்ரிப்பே வரமாட்டேன் இனிமேல். அவரும் வச்சுக்கிட்டாரு.
எனக்கு வந்து அடுத்த ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து எனக்கு லீவு. அண்ட் அதனால நாங்கள் ரெண்டு பேரும் வரும்போது பழைய காலத்து நினைவுகள், பழைய உண்மைகளை என்னை பிராண்டி வாங்கிடுறா.
நானே தெரியாம இதெல்லாம் கேட்காமலே இருந்திருக்கலாம், நான் அரசமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி.
எவ்வளவு டீப்பா போறாங்க.
எல்லா உண்மையும் சொல்லி.
இனிமேல் நீ என்னை தனியா கூட்டிட்டு வராத, நீ உண்மையெல்லாம் தயவு செய்து சொல்லாத.
அண்ட் தினேஷ் சில பல உண்மைகள் உன்னை பத்தியும்,
இதெல்லாம் தெ எனக்கு தெரிஞ்சு நீ என் புருஷனுக்கு தெரிஞ்சா என்னை குத்து குத்துன்னு குத்துவான். அதனால நான் தெரிஞ்சுக்காம இருக்கிறதே நல்லது. பாவா கேட்டா எனக்கு தெரியாது பாவான்றவேன் நான் ஒரே வார்த்தையில.
அதனால இவ கூட வர்றது கொஞ்சம் டேஞ்சரா இருக்கு. என் மனதில் இருக்கும் அனைத்து உண்மைகளும் பார்த்தீங்கன்னா.
அவன் கூட வரதாண்டா எனக்கு டேஞ்சரு.
அப்புறம் இங்க வாஷ்ரூமும் ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்க ஸ்டோரேஜ் ரேக்ஸ் கொஞ்சம் நிறைய இருக்கு, அது கொஞ்சம் ஹாப்பியா இருக்கு எங்களுக்கு.
அவங்க ஆமா இங்க பாரு, சி சி பில்லோ.
இப்பயும் பாத்தீங்கன்னா எனக்கு இத்தினூண்டு ரேக்ல தான் துணி வைக்க கொடுத்துருக்காங்க. மாப்பிள்ளையும் இத்தினூண்டு தான் வச்சிருக்காங்க. இவங்க மட்டும்தான் எல்லா ரேக்கையும் ஆக்குபை பண்ணியிருக்காங்க.
ஆமா ஏய் எல்லாமே இருக்கு, அயன் பண்ற ஸ்டாண்ட்ல இருந்து.
அண்ட் இது ஒரு மாஸ்டர் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன், பட் ஸ்டில் இப்போ எல்லாம் மூவ் அவுட் ஆனதுக்கப்புறம்
இந்த மாதிரி யாராவது போனீங்கன்னா அங்க ஆல்ரெடி இருந்த பொருளே வாங்கிக்கோங்க. இதெல்லாம் தேடி தேடி வாங்கினா வாங்கியும் தரமாட்டானுங்க, கூடவும் வரமாட்டானுங்க.
இன்சல்ட் பண்ற.
யாரம்மா சொல்லிட்டு இருக்கேன் மாப்பிள்ளை?
உன்னையும் எங்க புருஷனையும் தான். இது மாதிரிலாம் தேடி தேடி வாங்கி தர சொன்னால் அழுவாங்க, வாங்கி தர மாட்டாங்க.
அண்ட் கூடிய சீக்கிரம் இந்து வந்து பியூட்டி இன்ஃப்ளூயன்சர் ஆக போறாங்களாம்.
இதுல வந்து இப்படி இப்படி
அதோ இந்த மாதிரி தான். அதான் எங்க டடன்டை. ஆமா,
லிங்க் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். எனக்கு இதே மாதிரி ஒரு கண்ணாடி வேணும்.
இது ஓகே டன்.
நானும் இப்படி இப்படி போவேன்.
மாப்பிள்ள சாரி மாப்பிள்ள, இதே கண்ணாடி ஒன்று வேணுமா?
இதே கண்ணாடி பாவா அந்த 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 ஆல்ரெடி இருந்தவங்ககிட்ட கேளு எங்க வாங்க.
நீ இதுல ஒரே ஒரு ரொட்டேட் பண்ண.
இந்த ட்ரெஸ் வேணா சியா கோச்சர்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க.
யார் அது? சியா கோச்சா?
கோச் இல்லடா, கோச்சர்.
ஓ அவங்களா?
அது ஒரு பேஜ் இது.
அண்ட் ரொம்ப நாளா எனக்கு வந்து பல படங்கள், பல வாழ் என்னோட வாழ்நாள் லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெட்ரூம் இன்னும் ரெடி ஆகல, ஃபுல்லாக பெயிண்ட் போயிட்டு இருக்கனால அப்படியே ஒரு டிவி.
இல்ல இந்த மாதிரி ஏன்ச்சா அண்ணி என்னங்க எந்திரி கோஃபி இந்தாங்க பிட் கோஃபி அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்களா?
அந்த ஆசை அந்த ஆசை
ஏன்டா ஆறு மணிக்கு எந்திச்சு சோறு செஞ்சு போகணும், நீ அஞ்சு மணிக்கு எந்திச்சு ஆபீஸ்க்கு போகணும்.
எனக்கு
உங்களுக்கு எல்லாம் எது இந்த ஆசைவா?
அந்த ஆசை இல்லடி. இந்த பெட்ரூம்ல இப்படி ஒரு டிவி எவ்வளவு நாள் கனவு சின்ன வயசுல இருந்து நமக்கு.
ஓ டிவியா? எனக்கு பிடிக்கும்.
ஆமா மாப்பிள்ள, சோம் சேம் ரிப்ளிகேட் பண்ணீங்க. இப்போ வந்து எங்க ரூம்ல இருக்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா ஹாலில் தான் டிவி போட்டிருப்போம். இங்க ஹால்லையும் ஒன்று இருக்கு, அது அவங்கள விட்டுட்டு போயிருக்காங்க. நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, அம்மாவை நாடகம் பார்க்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்களுக்கு வேணும்னா நீங்க தனியாக ஒரு டிவி வாங்கிக்கோங்கன்ட்டு. கடவுள் கேட்டாரா இல்லை வந்து நீங்க சொன்னதெல்லாம் அவங்களுக்கு கேட்டுச்சான்னு தெரியல. அந்த முன்னாடி இருந்தவனே இன்னொரு இன்னொரு டிவி விட்டுட்டு போயிருக்கான்.
அவங்களே ஏழு டிவி வச்சுட்டு போயிருக்காங்க. எங்க அம்மாக்கு ரெண்டு சைடு ஊசி முதற்கொண்டு விட்டு போயிருக்காங்க.
எங்க அம்மாவுக்கு ரெண்டு சைடு ஊசியும் விட்டுட்டு போயிருக்காங்க. மிக்க நன்றி. அண்ட் இங்க ஒரு கபோர்டும் இருக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமா, ஸோ வீடு is all set. இன்னொரு இன்னைக்கு இது முடிக்கிறோமா அப்படியே போறோம்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில்
ஆமா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அங்கேருந்து திங்ஸ் எல்லாம் இங்கே வரப்போகுது.
சொன்ன மாதிரி நாலு ட்ராலியில வந்தோம்.
ஞாயிற்றுக்கிழமை
இப்போ பல மடங்கா பெருகி விட்டது பொருட்கள்.
வாழ்க்கை அப்படித்தானே, வருவதும் பெருகுவதும்.
கரெக்ட். போவதும் இங்க பாரு மேட்டு.
இங்க பாரு, இங்க பாரு,
நாங்க நல்லா சாப்பிட்டோம். நானும்
இல்ல அதான் வருவதும் பெருகுவதும் இப்படிதானே இருக்கு, குறைவதே இல்லையே.
இங்க நல்லா இருக்கு பாரு வியூ.
வியூ போன வாட்டி காமிச்சேன், பட் ஸ்டில் மக்களுக்காக மோனி வய மோனி கையால் ஒரு வாட்டி
இங்க நல்லா இருக்க. இங்க வரும்போது நல்லா பேர்ட்ஸ் சிர்பிங் அந்த மாதிரி சவுண்ட்லாம் கேட்டுச்சு, நல்லா இருந்துச்சு.
கேட்டுச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆனா இது திறந்தா தற்கொலை முயற்சி மாதிரி ஆயிருமேடா.
அண்ட் மோனியோட
இது திறந்துட்டு வெளியே போனா தற்கொலை முயற்சி மாதிரி ஆயிருமேடா.
உங்க அண்ணி ஏதாவது ரொம்ப பண்ணானா தபால்னு எகிரி குதி நானே குதிச்சிருவேன்.
நீ குதிச்சிருவியா தள்ளி விட்டுருவியா?
சீச்சி அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன்.
அண்ணி எதுனாலும் அவனை பிடிச்சி இப்படியே தள்ளி விட்டுருங்க. ஓகே,
கிரீஷ் டப்பாவை எப்படி உதைச்ச?
இன்னும் கொஞ்ச நாள் தான். முன்னாடிலாம் யோசிச்சு பாரு, நம்ம வந்து சின்ன வயசுல அக்கா எல்லாரும் கசின்ஸா போய் ஒரு வீட்டில் ஸ்டே பண்றதே வந்து எவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கும்.
ஆமா ஜாலியா இருக்கும்.
இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கவுங்களுக்கு ஒரு வீடு, அதாவது ஸ்லீப் ஓவரே ரொம்ப கம்மியாயிடுச்சு. இது வந்து என்னோட லைஃப்ல ரொம்ப முக்கியமான ஒரு மெமரி இந்த seven months eight months செம்ம ஜாலியாக இருந்துச்சு.
eight months. ஆமா, நான் வந்து இங்க ஃபர்ஸ்ட் வரும்போது ஓகே அங்க அவ்வளோ இதெல்லாம் விட்டுட்டு இங்க வரோமே என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிச்சேன். ஓகே, ஒரு மெயின் ஃபேக்டரா வந்து அடிக்கடி நம்ம அண்ணனை பார்ப்போம், கூட இருப்போம், அந்த ஒரு பெரிய நம்பிக்கையில தான் நான் அந்த மெரி சி அந்த பெரிய ஆசையில தான் நான் இங்க வந்தேன்.
ஆமா, இப்போ வந்து
ஆனா ஒரு எயிட் மந்த்ஸ் அவங்க கூடவே இருக்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிச்சு.
அண்ட் மாப்பிள்ளையும் சரி, அதெல்லாம் ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஜாலியா இருந்தது.
செம்மையா என்ஜாய் பண்ணோம், நல்லாவே என்ஜாய் பண்ணோம்.
எல்லாருமே வீட்டில் இருந்து
இப்போ வீடு அமைதியாவே இருக்காது, கச்ச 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 கச்சன்னு கத்திட்டே இருப்போம்.
இப்போ நாங்கள் ஒரு வாரம் ஊருக்கு போனாங்க, அப்போ அவங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தது, அவங்க ஒரு வாரம் ஊருக்கு போனாங்க, எங்களுக்கு ஒரு மாதிரி இருந்தது.
ஆமா
வீடே வந்து கலகலன்னு இருந்துட்டு இப்போ ரெண்டு பேர் மூணு பேர் இருந்தால் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு.
அமைதியா. ஆமா
ஸோ அதனால இன்னும் ஒரு வாரம் கடவுள் வந்து எங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஒன்னா இருக்க சொல்லி.
எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஆமா, நைட்ல இப்போ ரெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் கக்கலக்கா போட்டுக்கிட்டு நாலு பேரும் சிரிச்சுட்டு படுத்துட்டு இருப்போம்.
கதை போ எல்லாரும் கதை பேசிட்டு ஜாலியாக இருந்தோம். சரிங்க, நம்ம வந்து வீடு பார்த்தாச்சு, முடிஞ்சு போயிட்டு வரோம். See you in another episode.
See you in another episode. Bye bye.
நம்ம அடுத்து வந்து இன்னொரு பால் காய்ச்சும் ஃபங்க்ஷனா?
பால் காய்ச்சும் ஃபங்க்ஷன்.
சரி ஓகே, பால் காய்ச்சும் ஃபங்க்ஷனில் பார்ப்போம். பாய்.
Bye bye. வருஷத்துக்கு ரெண்டு டைம் பால் காய்ச்சுறோம் நம்ம.
மோத்தி வீட்டில் ஒன்று இங்கே ஒன்றா.
இங்க ஆமா
ஹோப்ஃபுல்லி இந்த வீட்டில் வந்து அட்லீஸ்ட் என்னோட அடுத்த அஞ்சு வருஷம் தொடரும் என்று ரொம்ப ஆசைப்பட்றேன்.
ஆமா அழகா இருக்கு, தயவுசெய்து தொடருங்க ப்ளீஸ்.
ஏன்னா ஆமாம், அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் துபாய் வாழ்க்கை இங்கே தான் இருக்க போகுது.
நல்லா சூப்பரா இருக்கு, வெளியே அவ்வளோ அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அண்ட் வெளிச்சம் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், வீடு ரொம்ப ஸ்பேஷியஸாக, ரொம்ப லைட், ஆல்மோஸ்ட் ஒரு nine hundred and eighty square feet இருக்குது. இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல.
நல்ல பர்ஃபெக்டான வீடு. எனக்கு இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட் தான் பிடிக்கும்.
ஸோ மாப்பிள்ள
Noted, duly noted.
duly noted. <laughs> See you in another episode. Until then, it's bye from Vibe with Karthik and Co.
Tata.